Hi, welcome all. 2025ல் வரப்போகிற பிசி எக்ஸாமுக்காக பொது அறிவு வகுப்பு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கிளாஸ் டீட்டெயில்ஸ் வந்து நெக்ஸ்ட் ஸ்லைடில் நான் சொல்கிறேன். இப்போ இந்த கிளாஸில் வந்து நம்ம நடப்பு நிகழ்வுகள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து 2025 ஜனவரியோட கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்ட் 1. இது வந்து டெமோ கிளாஸ் தான். நீங்கள் வந்து கோர்ஸ் டீட்டெயில்ஸும் இந்த கிளாஸும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஜாயின் பண்ணுற பிளான் இருந்ததுன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் வந்து கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, பிசி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் பொது அறிவில் டோட்டலாக எவ்வளோ கொஷின்ஸ் கேட்பாங்கன்னா 45 கேட்பாங்க. இந்த 45ல் வந்து கிட்டத்தட்ட 40 கொஷின்ஸ் வந்து அறிவியல் சமூக அறிவியல்லேருந்து தான் கேட்பாங்க. ஸோ நம்ம கிளாஸில் வந்து இந்த 6 to 10th அறிவியல் சமூக அறிவியல் வந்து லைன் பை லைனாக உங்களுக்கு வந்து கொஷின்ஸ் எடுத்து கொடுத்துட்டோம். இது வீடியோ ப்ளஸ் PDF வந்து ஆல்ரெடி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் ப்ரொவைட் பண்ணிட்டோம். உங்களுக்கு டோட்டலாக ஒரு 160+ வீடியோஸ் வந்து ஆப்பில் அப்லோட் பண்ணியாச்சு. இதோட டெமோ வீடியோவும் ஆல்ரெடி யூடியூப்ல அப்லோட் பண்ணிட்டேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் கமெண்ட்ல கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஆப்பில் வந்து 6th ஸ்டாண்டர்டோட வரலாறு, அதுக்கப்புறம் புவியியல், அதுக்கப்புறம் உயிரியல், இது மூணுமே வந்து உங்களுக்கு வந்து ஓப்பனில் தான் இருக்குது. இது மூணுத்தையும் நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுற பிளான் இருந்தால் இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த பொது அறிவு வகுப்பில் உங்களுக்கு டோட்டலாக 7000 வினாக்கள் இருக்கும். எல்லா கொஷினுமே வந்து உங்களுக்கு கான்செப்டோட எக்ஸ்ப்ளனேஷன் இருக்கும். ஸோ எக்ஸாமில் வந்து கொஷின் எப்படி கேட்டாலும் நீங்கள் வந்து ஈஸியாக ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இந்த கிளாஸ் உங்களுக்கு இருக்கும். இதில் இந்த பார்ட் வந்து ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது வந்து இந்த நடப்பு நிகழ்வுகள். நடப்பு நிகழ்வுகள் கூடயே வந்து ஸ்டாட்டிஜிக்கும் சேர்த்து வந்து நான் எடுத்து கொடுத்துருவேன் உங்களுக்கு. ஸோ இந்த டெமோ வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாஸ் எப்படி இருக்கும் அப்படின்ற ஐடியா கிடச்சிரும். கோர்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து 700 ருபீஸ், வேலிடிட்டி வந்து 1 இயர். கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் தனியாக வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ண மாட்டோம். நான் இப்போயே உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஒரு 5 கொஷின் தான் கேட்க போகிறாங்க. பட் இதுக்காக வந்து நாங்கள் பண்ணுற ஒர்க் வந்து ரொம்ப அதிகம். ஸோ இதுக்காக தனியாக கோர்ஸ் போட்டாலும் அந்த கோர்ஸ் ரேட் வந்து ஒரு 500 600ன்னு வைக்கிற மாதிரி இருக்கும். பட் நாங்கள் வந்து இந்த பிசியோட ஃபுல் பொது அறிவு வகுப்பையே வந்து 700க்கு கம்ப்ளீட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். அதனால் கரண்ட் அஃபேர்ஸுக்கு தனி கோர்ஸ் வந்து இருக்காது. இப்போது 2025 ஜனவரியோட பார்ட் 1 வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஜாயின் பண்ணுற பிளான் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலாம். இல்லைனா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து கைட் பண்ணுவேன். நம்ம இந்த வீடியோவில் வந்து 2025 ஜனவரியோட கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்ட் 1. கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு மந்த்துக்கும் எப்படி இருக்கும்னா ஒரு 3 to 4 parts வந்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுவேன். ஒரு ஒரு பார்ட்லையும் 25 கொஷின்ஸ் இருக்கும். ஸோ டோட்டலாக உங்களுக்கு வந்து 75லேருந்து ஒரு 100 கொஷின்ஸ் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கரண்ட் அஃபேர்ஸ்லேயே மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து இந்த ஸ்டாட்டிக் ஜிகேன்னு சொல்லுவோம், அதையும் சேர்த்து நம்ம வந்து கவர் பண்ணிடுவோம். சரிங்களா? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஸ்டாட்டிக் ஜிகே எப்படி கவர் ஆகுதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு நம்ம 2025 ஜனவரியிலேருந்து அப்படியே ஜூலை ஆகஸ்ட் வரைக்கும் கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரிவர்ஸில் படிப்போம். அதாவது 2024 டிசம்பர் அந்த மாதிரி. ஃபர்ஸ்ட் கொஷின், உலக பிரெய்லி தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? இப்போ கண் பார்வை வந்து இல்லாதவங்க வந்து அவங்க ரீட் பண்ணுற அந்த புக்கெல்லாம் நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி வந்து மேடு மேடாக ஒரு மாதிரி இருக்கும். அவங்க கையை வச்சு அதில் மூவ் பண்ணி அது என்னன்னு ரீட் பண்ணுவாங்க. இதை தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா பிரெய்லின்னு சொல்லுவாங்க. இந்த பிரெய்லியை கண்டுபிடிச்சவர் பிரெய்லி அப்படின்றவர். சரிங்களா? ஸோ அவரோட பர்த்டே வந்து நம்ம பிரெய்லி தினம்னு செலிப்ரேட் பண்ணுறோம். அவரோட பிறந்த நாள் வந்து ஜனவரி 4ஆம் தேதி. ஜனவரி 1 வந்து உலகளாவிய குடும்ப தினம்.
நெக்ஸ்ட்டு ஜனவரி 6 வந்து உலகளாவிய போர் அனாதைகள் தினம். நெக்ஸ்ட்டு ஜனவரி 9 வந்து வெளிநாடு வாழ் இந்தியர் தினம். ஹிஸ்ட்ரியில் வந்து நம்ம படிச்சிருப்போம். அதாவது காந்தி வந்து சவுத் ஆஃப்ரிக்கா, தென்னாப்பிரிக்காலேருந்து இந்தியா எப்போ வந்திருப்பார் அப்படின்ட்டு 1915 டேட் வந்து ஜனவரி 9. அதனால தான் இந்த டேட்டை வந்து வெளிநாடு வாழ் இந்தியர் தினம்னு நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். இந்த வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 2003 தான் நம்ம வந்து செலிப்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். இந்த வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் வந்து 2 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். செகண்ட் கொஷின், இஸ்ரோவின் 11வது தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B, V Narayanan. இஸ்ரோவோட first தலைவர், ஃபஸ்ட்டு சேர்மேன் யாருன்னு பார்த்தீங்கன்னா விக்ரம் சாராபாய். விக்ரம் சாராபாயை தான் இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தைன்னு சொல்லுவாங்க. இஸ்ரோ வந்து நம்ம இந்தியாவோட ஸ்பேஸ் ஏஜென்சி. இஸ்ரோ எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னா 1969 ஆகஸ்ட் 15. இஸ்ரோவோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து எங்கே இருக்குன்னா பெங்களூரில் இருக்குது, பெங்களூரு. இஸ்ரோ மாதிரியே இன்னொன்று இருக்குது, அதை வந்து நாசான்னு சொல்லுவாங்க. நம்ம இந்தியாவுக்கு எப்படி இஸ்ரோவோ அதே மாதிரி அமெரிக்காவுக்கு வந்து இந்த நாசா. நாசா வந்து 1958 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நாசாவோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குன்னா வாஷிங்டன் டிசி. நெக்ஸ்ட் கொஷின், அமெரிக்காவின் 47வது அதிபர் யார்? ஆன்சர் வந்து டொனால்ட் ட்ரம்ப். பொதுவாக நம்ம மேப்பில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து வட அமெரிக்கா இருக்கும், அதாவது நார்த் அமெரிக்கா. அதே மாதிரி கீழே வந்து தென் அமெரிக்கா இருக்கும், அதாவது சவுத் அமெரிக்கா. இதில் இந்த வட அமெரிக்காவை தான் நம்ம வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கான்னு சொல்லுவோம். ஸோ பொதுவாக நம்ம வந்து அமெரிக்கான்னு படிக்கிறோன்னா அது வந்து இந்த வட அமெரிக்காவை மட்டும்தான் குறிக்கும். ஸோ இந்த அமெரிக்கா, அதாவது யூஎஸ்ஏவோட கேபிட்டல் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் டிசி. மேலே வந்து நாசாவோட ஹெட் குவார்ட்டர்ஸும் வாஷிங்டன் டிசி, இதுவும் வாஷிங்டன் டிசி. நெக்ஸ்ட் 47வது அதிபர் வந்து டொனால்ட் ட்ரம்ப். அப்போ ஃபஸ்ட்டு பிரசிடென்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா வாஷிங்டன். நம்ம இந்திய பிரசிடென்ட்டோட பதவிக்காலம் வந்து 5 வருஷம். ஆனால் அமெரிக்காவோட பிரசிடென்ட்டோட பதவிக்காலம் வந்து 4 வருஷம். நெக்ஸ்ட் அமெரிக்காவோட சுதந்திர தினம் வந்து 1776 ஜூலை 4. நெக்ஸ்ட் கொஷின், 2025ஆம் ஆண்டு கோகோ உலகக்கோப்பையில் சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்ற அணி எது? இந்த கோகோ கேம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேர்ல்ட் கப் எப்போ நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 2025 தான். எங்கே நடந்ததுன்னா இந்தியாவில் நடந்தது. இதில் வந்து மென் விமென் ரெண்டுத்துலையும் வின் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான். நெக்ஸ்ட் இந்த கொக்கோ கேம் பொறுத்த வரைக்கும் ஒரு டீமில் வந்து 12 பேர் இருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஷின், 2024-25ஆம் ஆண்டில் விஜய் ஹசாரே உலகக்கோப்பையை வென்ற அணி எது? Answer option B Karnataka. கர்நாடகாவோட கேபிட்டல் வந்து பெங்களூர்.
இந்த விஜய் ஹசாரே கோப்பை வந்து எங்கே நடந்ததுன்னா வதோதரா அப்படின்ற இடத்துல நடந்தது. இது வந்து எங்கே இருக்குன்னா குஜராத்தில் இருக்குது. குஜராத்தோட கேபிட்டல் வந்து காந்தி நகர். இந்த மாதிரி ஸ்டேட் கேபிட்டல், கண்ட்ரி கேபிட்டல்லாம் தனித்தனியாக படிக்கிறத விட அப்படியே லிங்க் பண்ணி படிச்சிருங்க, உங்களுக்கு வந்து மறக்காது. சரி, இப்போ இந்த விஜய் ஹசாரேவை பற்றி வேறு என்னெல்லாம் கொஷின் கேட்பாங்கன்னா, இது வந்து என்ன கேம்னு தெரிஞ்சுக்கணும். இது வந்து கிரிக்கெட் கேம். நெக்ஸ்ட் இந்த கேம் வந்து எல்லா வருஷமும் நடக்கும். அதாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த கேம் வந்து நடக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கேம் எப்போ நடந்ததுன்னா 2002, 2003. அந்த ஃபஸ்ட் எடிஷனில் வின் பண்ணது யாருன்னா அதுவும் வந்து கர்நாடகா தான். நெக்ஸ்ட் கொஷின், 2024ஆம் ஆண்டிற்கான அம்பேத்கர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? பொதுவாக திருவள்ளுவர் நாள் அன்னைக்கு வந்து விருதுகள் வந்து கொடுப்பாங்க. அதில் ஒன்று வந்து இந்த அம்பேத்கர் விருது. 2024ஓட விருது வந்து 2025 ஜனவரி மந்த் கொடுப்பாங்க. அம்பேத்கர் விருது வந்து ரவிக்குமாருக்கு கொடுத்துருக்காங்க. பெரியார் விருது வந்து யாரு கொடுத்துருப்பாங்கன்னா விடுதலை ராஜேந்திரன் கொடுத்துருப்பாங்க. திருவள்ளுவர் விருது வந்து புலவர் படிக்கராமுக்கு கொடுத்துருப்பாங்க. அண்ணா விருது வந்து கணேசனுக்கு கொடுத்துருப்பாங்க. பாரதியார் விருது வந்து கபிலனுக்கு கொடுத்துருப்பாங்க. மீதி விருதெல்லாம் அப்படியே நம்ம பார்ட் 2ல கண்டினியூ பண்ணி முடிச்சிடலாம். நெக்ஸ்ட் கொஷின், வீரதீர செயலுக்கான அண்ணா பதக்கம் யாருக்கு வழங்கப்பட்டது? மேலே நம்ம பார்த்தது அண்ணா விருது, சரிங்களா? அது வேற, இது வேற. அண்ணா பதக்கம் வேற. இது வந்து ஜனவரி 26ஆம் தேதி கொடுப்பாங்க. இந்த வருஷம் வந்து யாரு கொடுத்துருக்காங்கன்னா வெற்றிவேல் அப்படின்றவருக்கு கொடுத்துருக்காங்க. இந்த கொஷின் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். ஏன் இம்பார்ட்டன்ட்னா, இந்த வெற்றிவேல் அப்படின்றவர் வந்து தமிழ்நாடு போலீஸில் ஃபயர்மேனாக இருக்கார். சென்னையில் அடையாறு ஆறுலேருந்து 3 பேரை வந்து இவர் வந்து காப்பாற்றிருப்பார். அதுக்காக இந்த அவார்டு வந்து கொடுத்துருப்பாங்க. இவருக்கு அவார்டில் வந்து 1 லட்ச ரூபா செக்கும், அதாவது காசோலைன்னு சொல்லுவாங்க, பதக்கமும் வந்து கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு கோட்டை அமீர் பதக்கம் வந்து அமீர் அம்ஷாக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து மத நல்லிணக்கத்துக்கு கொடுக்குற பதக்கம். நெக்ஸ்ட் கொஷின், சதீஷ் தவான் விண்வெளி மையம் எங்கே அமைந்துள்ளது? Answer option C, Andhra Pradesh. Andhra பிரதேஷில் வந்து ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்குது. இந்த இடத்துல வந்து ஆல்ரெடி 2 ராக்கெட் ஏவுதளம் வந்து இருக்குது. மூணாவது வந்து அமைக்கிறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் பெர்மிஷன் கொடுத்துருப்பாங்க. அதனால இது வந்து நியூஸில் நம்ம வந்து படிக்கிறோம். நெக்ஸ்ட்டு இந்தியாவோட ஃபஸ்ட்டு செயற்கைக்கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆரியபட்டா. இது வந்து 1975ல லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த ஆரியபட்டா வந்து ரஷ்யாவோட ஏவு வாகனத்தில் தான் லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ கொஷினில் ஃபஸ்ட்டு செயற்கைக்கோள் எதுன்னு கேட்டால் ஆரியபட்டான்னு போட்டுடலாம். இதுவே இந்தியாவோட ஏவு வாகனத்தில் லான்ச் பண்ண ஃபஸ்ட்டு செயற்கைக்கோள் எதுன்னு கேட்டாங்கன்னா ரோஹிணி. இது வந்து 1980 அப்போ லான்ச் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவில் முதன் முதலில் விமானங்களில் ஒய்ஃபை சேவையை வழங்கும் விமான நிறுவனம் எது? ஆன்சர் வந்து ஏர் இந்தியா. ஸோ ஒய்ஃபையோட ஃபுல் ஃபார்ம் வந்து ஒயர்லெஸ் ஃபிடிலிட்டி. நெக்ஸ்ட் கொஷின், தேசிய மஞ்சள் வாரியம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து தெலங்கானா. எக்ஸாக்டாக சொல்லணும்னா தெலங்கானாவில் வந்து நிசாமாபாத் அப்படின்ற இடத்துல. இந்த தெலங்கானாவோட கேபிட்டல் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத். இந்த தேசிய மஞ்சள் வாரியம் மாதிரியே இன்னும் நிறைய வாரியம்லாம் இருக்குது. அது எதெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து தேசிய காஃபி வாரியம், நெக்ஸ்ட்டு தேசிய தேநீர் வாரியம், தேநீர்னா டீ. நெக்ஸ்ட்டு வந்து தேசிய சணல் வாரியம். நெக்ஸ்ட்டு தேசிய ரப்பர் வாரியம், தேசிய புகையிலை வாரியம். ஓகே, தேசிய காஃபி வாரியம் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரில் இருக்குது. பெங்களூர் வந்து கர்நாடகாவில் இருக்குது. தேசிய தேநீர் வாரியம் வந்து எங்கே இருக்குன்னா கொல்கட்டாவில் இருக்குது. கொல்கட்டா வந்து மேற்கு வங்காளத்தில் இருக்குது, அதாவது வெஸ்ட் பெங்கால். தேசிய சணல் வாரியமும் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொல்கட்டாவில் இருக்குது. இதுவும் வந்து வெஸ்ட் பெங்காலில் இருக்குது. நெக்ஸ்ட் தேசிய ரப்பர் வாரியம் வந்து கோட்டயம் அப்படின்ற இடத்துல இருக்குது. கோட்டயம் வந்து எங்கே இருக்குன்னா கேரளாவில் இருக்குது. நெக்ஸ்ட் புகையிலை வாரியம் வந்து குண்டூரில் இருக்குது. குண்டூர் வந்து ஆந்திர பிரதேஷில் இருக்குது. தேசிய மஞ்சள் வாரியம் வந்து 2025 ஜனவரி தான் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட ஃபஸ்ட்டு சேர்மேனாக யார் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னா பி கங்கா ரெட்டி. நெக்ஸ்ட் கொஷின், எந்த மாநிலத்தில் நடமாடும் ஆப்ரேஷன் தியேட்டர் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து நாகாலாந்து. நாகாலாண்டோட கேபிட்டல் வந்து கொஹிமா. ஒரு ஃபேமஸான ஒரு ஃபெஸ்டிவல் இருக்குது, அதாவது திருவிழா இருக்குது. அது பேர் வந்து ஹார்ன்பில் திருவிழா. இது வந்து எங்கே நடக்கும்னு கேட்பாங்க, நாகாலாண்டில் நடக்கும். நெக்ஸ்ட் அசாமோட கேபிட்டல் வந்து டிஸ்பூர். நெக்ஸ்ட் மேகாலயாவோட கேபிட்டல் வந்து ஷில்லாங். அருணாச்சல பிரதேஷோட கேபிட்டல் வந்து இட்டா நகர். நெக்ஸ்ட் கொஷின், எந்த மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசத்தின் தேங்காய்க்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள். இந்த புவிசார் குறியீடு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 2003. இந்த புவிசார் குறியீடோட அந்த ஹெட் குவார்ட்டர்ஸ் அதை வந்து ஜிஐ ரெஜிஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க. அது வந்து எங்கே இருக்குன்னா சென்னையில் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு புவிசார் குறியீடு வந்து எந்த பொருளுக்கு கொடுத்தாங்கன்னா டார்ஜிலிங் தேநீருக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த டார்ஜிலிங் வந்து மேற்கு வங்காளத்தில் இருக்குது, வெஸ்ட் பெங்காலில் இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எந்த நாளை திருக்குறள் வாரம் என்று அறிவித்துள்ளார்? ஆன்சர் வந்து டிசம்பர் கடைசி வாரம். திருக்குறள் பொறுத்த வரைக்கும் அதில் டோட்டலாக 3 பால் இருக்குது. ஒன்று வந்து அறத்துப்பால்னுவாங்க, பொருட்பால்னு சொல்லுவாங்க, மூணாவது வந்து இன்பத்துப்பால்னு சொல்லுவாங்க. அறத்துப்பாலில் 38 அதிகாரம் இருக்குது, பொருட்பாலில் வந்து 70 அதிகாரம் இருக்குது, இன்பத்துப்பாலில் வந்து 25 அதிகாரம் இருக்குது. ஸோ டோட்டலாக திருக்குறளில் 133 அதிகாரங்கள் இருக்குது. இதுவே திருக்குறளில் டோட்டலாக எவ்வளோ குறள் இருக்குன்னா 1330 குறள் இருக்குது. ஸோ ஒரு ஒரு அதிகாரத்துலையும் 10 குறள் இருக்கும். நெக்ஸ்ட் கொஷின், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 2022. எங்கன்னா மதுரையில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த உணவு திட்டம் பொறுத்த வரைக்கும் ஒரு சில முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்குது. 1920ல் பிட்டி தியாகராயர் வந்து பொது உணவு திட்டம் வந்து ஆரம்பிச்சிருப்பார். நெக்ஸ்ட் 1957ல் காமராஜர் வந்து இலவச மதிய உணவு திட்டம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருப்பார். நெக்ஸ்ட் 1982ல் எம்ஜிஆர் வந்து இந்த மதிய உணவு திட்டத்தை வந்து சத்துணவாக மாற்றிருப்பார். இப்போது 2022ல் வந்து காலை உணவு திட்டம். நெக்ஸ்ட் கொஷின், வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் எங்கே அமைந்துள்ளது? ஆன்சர் வந்து ஈரோடு, ஆப்ஷன் பி.
நெக்ஸ்ட் கொஷின், உலகின் வயதான நபரான இனா கானாபரோ லூகாஸ் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ பிரேசில். இவரோட ஏஜ் வந்து 116. இப்போ எதுக்கு இதை கரண்ட் அஃபேர்ஸில் படிக்கிறோன்னா, ஜப்பானை சேர்ந்த டோமிகோ இடுகா இவங்க தான் வந்து உலகத்திலேயே வயதான நபராக இருந்தாங்க. ரீசெண்டாக இவங்க வந்து இறந்துருவாங்க. ஸோ இவங்க இறந்தனால இப்போ வந்து இவர் தான் வந்து உலகத்திலேயே வயதான நபர். ஜப்பானோட தலைநகரம் வந்து டோக்கியோ. பிரேசிலோட தலைநகரம் வந்து பிரேசிலியா. நெக்ஸ்ட் கொஷின், ஐக்கிய நாடுகள் சபையின் பொது சபை எந்த ஆண்டை சர்வதேச பனிப்பாறை பாதுகாப்பு ஆண்டாக அறிவித்துள்ளது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 2025. அதே மாதிரி இனிமேல் வந்து மார்ச் 21 வந்து உலக பனிப்பாறைகள் தினம் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஷின், ஐஎன்எஸ் வாஷீர் என்பது, ஐஎன்எஸ் வாஷீர் வந்து நீர்மூழ்கி கப்பல். 2025 ஜனவரி 15ஆம் தேதி வந்து 3 போர்க்கப்பலை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. அதில் ஒன்று தான் இந்த ஐஎன்எஸ் வாஷீர், இன்னொன்று வந்து ஐஎன்எஸ் சூரட், இன்னொன்று வந்து ஐஎன்எஸ் நீல்கிரி. இதில் இந்த ஐஎன்எஸ் வாஷீர் மட்டும் தான் நீர்மூழ்கி கப்பல். இந்த ஐஎன்எஸ் சூரட் வந்து தாக்குதல் போர்க்கப்பல், அதாவது டிஸ்ட்ராயர்னு சொல்லுவாங்க. இந்த நீல்கிரி வந்து சிறிய ரக போர்க்கப்பல். நெக்ஸ்ட் கொஷின், இந்தியா எந்த நாட்டிலிருந்து ரஃபேல் போர் விமானங்களை வாங்குகிறது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி பிரான்ஸ். பிரான்ஸோட தலைநகரம் வந்து பாரிஸ். நெக்ஸ்ட் கொஷின், உலகின் மிக உயரமான ரயில் பாலம் எங்கே அமைந்துள்ளது? ஆன்சர் வந்து ஜம்மு காஷ்மீர். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சீனாப் நதி மேலே வந்து இந்த ரயில் பாலம் இருக்குது. இந்த ரயில் பாலம் வந்து எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னா 359 மீட்டர் ஹைட்டில் இருக்குது. உலகத்திலே மிக உயரமான ரயில் பாலம்னால இந்த ஹைட் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், இந்திய குடியரசு தின விழாவில் எந்த நாட்டின் அதிபர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார்? எல்லா வருஷமும் வந்து இந்தியா வந்து ஒரு ஒரு கண்ட்ரியோட பிரசிடெண்ட்டை வந்து welcome பண்ணுவாங்க. அதில் 2025 வந்து யார் வந்தாங்கன்னா இந்தோனேஷியாவோட பிரசிடென்ட் வந்திருப்பாங்க. இந்தோனேஷியா பிரசிடென்ட் பேர் வந்து பிரபோவோ சுபியான்டோ. இந்தோனேஷியாவோட கேபிட்டல் வந்து ஜகார்ட்டா. இது வந்து சேஞ்ச் பண்ண போகிறாங்க, பட் இன்னும் அஃபிஷியலாக பண்ணலை. நெக்ஸ்ட்டு 2024 வந்து யார் வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸோட பிரசிடென்ட் வந்திருப்பாங்க. அவர் பேர் வந்து இமானுவேல் மேக்ரான். 2025 வந்து நமக்கு 76வது குடியரசு தினம். நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவின் முதல் ராம்சர் சதுப்பு நில நகரங்களாக அறிவிக்கப்பட்டுள்ள நகரங்கள் யாவை? ஆன்சர் வந்து இந்தூர், அதுக்கப்புறம் உதய்பூர். இதில் இந்தூர் வந்து எங்கே இருக்குன்னா மத்திய பிரதேஷில் இருக்குது. உதய்பூர் வந்து ராஜஸ்தானில் இருக்குது. மத்திய பிரதேஷோட தலைநகரம் வந்து போபால், ராஜஸ்தானோட தலைநகரம் வந்து ஜெய்ப்பூர். கேபிட்டல் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. Next question, Vande Bharat sleeper ரயிலின் சோதனை ஓட்டம் சமீபத்தில் எங்கு நடத்தப்பட்டது? ஆன்சர் வந்து மத்திய பிரதேஷ் மற்றும் ராஜஸ்தான் இடையே. 2023 பிசி எக்ஸாமில் ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்ல வந்து வந்தே பாரத்தில் இந்த ஸ்லீப்பர் கோச் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க.
செகண்ட் பாயிண்டில் வந்து இந்த வந்தே பாரத் வந்து சென்னையில் இருக்கிற ஐசிஎஃப்ல தான் தயாரிக்கிறதா சொல்லியிருப்பாங்க. இதில் செகண்ட் வந்து கன்ஃபார்மாக கரெக்டு தான். ஃபஸ்ட்டு வந்து நிறைய பேர் வந்து தப்பு பண்ணியிருந்தாங்க அந்த 2023 பிசி எக்ஸாமில். சரிங்களா? அந்த டைமில் வந்து ஸ்லீப்பர் இல்லை. ஸ்லீப்பரை வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து இன்ட்ரடியூஸே பண்ண போகிறாங்க. வந்தே பாரத்தை பொறுத்த வரைக்கும் 100% வந்து அது வந்து மேக் இன் இந்தியா தான். 100% வந்து சென்னையில் இருக்கிற ஐசிஎஃப்ல தான் அதை வந்து தயாரிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தே பாரத் ட்ரெயின் வந்து நியூ டெல்லிக்கும் வாரணாசிக்கும் இடையில வந்து ஓடிச்சு 2019 பிப்ரவரி 15ஆம் தேதி. இயர் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், உலக காஃபி உற்பத்தி செய்யும் நாடுகளில் இந்தியாவின் இடம் என்ன? ஆன்சர் வந்து 7. காஃபி வந்து அதிகமாக உற்பத்தி பண்ணுறது வந்து பிரேசில். பிரேசிலோட கேபிட்டல் வந்து பிரேசிலியா. பிரேசில் வந்து எந்த காண்டினென்ட்ல இருக்குன்னா தென் அமெரிக்காவில் இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின், 2025ஆம் ஆண்டில் குவாட் உச்சி மாநாடு எங்கு நடைபெறும்? ஆன்சர் வந்து இந்தியா. குவாடுன்னு சொல்லுவாங்க. இந்த குவாடில் 4 கண்ட்ரிஸ் இருக்குது. யாரெல்லாம்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து இந்தியா, அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா, அதுக்கப்புறம் ஜப்பான், அதுக்கப்புறம் யூஎஸ்ஏ. இதில் இந்தியா கேபிட்டல் நமக்கு தெரியும், ஜப்பானோட கேபிட்டல் பார்த்துட்டோம், யூஎஸ்ஏ கேபிட்டல் பார்த்துட்டோம். இந்த ஆஸ்திரேலியாவோட கேபிட்டல் வந்து கேன்பெரா. 2024 எங்கே நடந்ததுன்னா அமெரிக்காவில் நடந்தது, யூஎஸ்ஏல நடந்தது. இந்த குவாட் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ ஃபார்ம் ஆச்சுன்னா 2007 ஃபார்ம் ஆச்சு. இதோட 2025 ஜனவரியோட பார்ட் 1 வந்து முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு பார்ட் 2ல் பார்ப்போம். Thank you.